எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நாகையைச் சேர்ந்த மீனவர்கள் பதினோரு பேரை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துச் சென்றுள்ளது மீனவ கிராமங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த பதினோரு மீனவர்கள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விசைப்படகில் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இந்நிலையில் நேற்று மாலை நெடுந்தீவு பகுதியில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் பதினோரு பேரையும் கைது செய்தனர். மேலும் வலைகள், பிடித்து வைத்திருந்த மீன்கள் உள்ளிட்டவற்றை படகுடன் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து விசாரணைக்காக காங்கேசன் துறைமுக கடற்படை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மீனவர்கள் பதினோரு பேரும் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினரின் தொடர் அத்துமீறல்கள் மீனவ கிராமங்களில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை சிறையில் வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் அனைவரையும் மீட்க நடுவண் மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவ மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.